சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்த பெண்கள் இப்படி தான், இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் 5வது வீடு. இது ஒரு நெருப்பு ராசி. இந்த வீட்டின் அதிபதி சூரியன். இங்கு மகம் 4 பாதங்கள் இருக்கும், பூரம் 4 பாதங்கள் இருக்கும், உத்திரம் 1 பாதம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிம்ம ராசி பெண்களாக இருப்பாங்க. சப்போஸ் உங்களுடைய லக்னம் சிம்ம லக்னமாக இருக்குது அப்படின்னா இந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு லக்ன நட்சத்திரமாக இருக்குங்க. இப்போது இந்த வீட்டின் அதிபதி சூரியன். சூரியன் அப்படின்னாலே ஆளுமை தன்மை, கோபம், ஒரு நெருப்பு, நேர்மை போன்ற விஷயங்கள்லாம் சொல்லலாம் நம்ம. ஸோ இந்த சிம்ம ராசி பெண்கள் பொதுவாகவே ஆளுமை திறன் உடையவங்களாகவே இருப்பாங்க. ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம், பார்ப்பதற்கு பிரைட்டாக லட்சணமாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி பிரைட்டாக இருப்பாங்க. அமைதியான குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. அதே சமயத்தில் ஆளுமை திறன், மற்றவங்களை அடக்கி ஆளக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும். தலைமை பண்பு இருக்கும், முன் கோபமும் இருக்கும். அந்த கோபம் இருக்கிறதுக்காக அனாவசியமான விஷயத்துக்கெல்லாம் கோபப்படுவாங்கன்னு சொல்ல முடியாது. கோபம் இருக்கும், அது தேவையான இடத்துல கோபப்படுவாங்க. முக்கியமாக இவங்க பர்ஃபெக்ஷனை எதிர்பார்ப்பாங்க. மற்றவங்க கிட்டேயும் தானும் பர்ஃபெக்ஷனாக இருப்பாங்க, டைமு மெயின்டைன் பண்ணுவாங்க, பங்க்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. மற்றவங்க கிட்டேயுமே பர்ஃபெக்ஷனை எதிர்பார்ப்பாங்க. அவங்க கரெக்டாக இல்லை அப்படின்னா தான் கோவப்படுவாங்க. கோவப்படுறது எல்லா இடத்துலையுமே கோவப்பட்டுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் வெளிப்படையான தன்மை, எல்லாத்தையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவங்க தான். எதையும் மனசில் வச்சுக்க மாட்டாங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. அதனாலேயே இவங்க எதிர்ப்புகளை இவங்க சம்பாரித்து வச்சுக்கிறாங்க. வேலை செய்கிற இடத்துலையுமே சரி, குடும்ப உறவுகள்லையுமே சரி, ஒரு எதிர்ப்பு, குடும்ப உறவுகளால் ஒரு எதிர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். சாஸ்திர சம்பிரதாயங்களில் ரொம்பவே நம்பிக்கை உடையவங்க, மத பற்று கொண்டவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. மற்றவங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க, ஆனால் தன்னையும் முன்னிலைப்படுத்திப்பாங்க. தான் தான் முதல், தான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற லெவலில் தான் எப்பயுமே இருப்பாங்க. தன்னை உயர்வாக பேசிப்பாங்க, மற்றவங்களை கொஞ்சம் தாழ்த்தி தான் பேசுவாங்க. குறிப்பாக பார்க்கும் பொழுது மற்றவங்களிடம் ஒருத்தவங்களை பற்றி மற்றவங்க கிட்ட பேசும் பொழுது தன்னை முன்னிலைப்படுத்தி மற்றவங்களை குறைச்சி தான் பேசுவாங்க. இது ஒரு நெகட்டிவான அமைப்பு இவங்கக்கிட்ட. இதுவே சில நேரத்தில் இவங்களுக்கு சில பாதிப்பையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சின்ன வயசில் இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தாலுமே பிற்பகுதி வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் அடையக்கூடியவங்களாகவே இருக்காங்க. அதே போல் தாராள குணம் இவங்களுக்கு இருக்கும். மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணமும் இருக்கும். குறைஞ்சபட்சம் மற்றவங்களுக்கு நல்ல கைட்லைன்ஸ் ஆச்சும் கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதில் போயிட்டு இவங்க தலையிட்டு அதை தீர்க்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்குது. ஒரு இடத்துல இவங்க வேலை செய்கிறாங்க அப்படின்னாலுமே கூட ஒரு புத்திசாலித்தனம், ஒரு பேச்சு திறமை எல்லாமே இவங்களுக்கு இருக்கும். அதனாலேயே மேலதிகாரிகள் கிட்ட இவங்களுக்கும் மேலதிகாரிகள்கிட்டையும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கும். கொஞ்சம் வந்து நம்மளை விட இவங்க டேலண்ட்டாக இருக்காங்க, இவங்களால நமக்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு மேலதிகாரி என்ன பண்ணுவார், இவங்களை கொஞ்சம் அடக்கி வைக்க பார்ப்பார். அது வந்து இவங்களுக்கு பிடிக்காது. இவங்க வந்து தன்னை முன்னிலைப்படுத்தி கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனாலேயே கொஞ்சம் மேலதிகாரிகளோட ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். அதனால் ஒரு பர்மனெண்ட்டாக வேலை பார்க்க முடியாது. ப்ரைவேட்டில் இருக்கவங்க மேக்சிமம் அப்பப்போ இடமாற்றங்களை சந்திப்பாங்க, வேலையில் இடையூறுகளை சந்திப்பாங்க. அரசு பணிக்கு போகிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அரசு பணிக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் அரசு பணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். சூரியனின் நிலைமையும் சொல்லணும், லக்னத்தின் நிலைமையும் சொல்லணும். இருந்தாலுமே மேக்சிமம் சிம்மத்தில் இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். சிம்மம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் பணம் வரும். 2ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் புதன். அதே போல் புதன் தான் 11ஆம் அதிபதியாகவும் வராரு. மேக்சிமம் இவங்க வந்து பேச்சு திறமையால் பணம் சம்பாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது வாக்கால் பிழைக்கும் தொழிலான சேல்ஸு, மார்க்கெட்டிங், வக்கீல், ஆசிரியர் போன்ற துறைகள்லாம் இவங்களுக்கு வெற்றி கொடி நாட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆசிரியர் பணியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. சிம்ம ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க இவங்களை புகழ்ந்து பேசினாங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே டைவர்ட் ஆகிடுவாங்க. இவங்களை வந்து ஏதாச்சும் ஒரு காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னா இவங்களை புகழ்ந்து பேசியே மற்றவங்க சாதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மற்றவங்க வந்து நம்மளை புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட எதையோ எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு அர்த்தம். அமைதியான தோற்றம் உடையவங்க தான், அமைதியாக தான் இருப்பாங்க. மேக்சிமம் சண்டைக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஆனால் வந்த சண்டையை விட மாட்டாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். தனிமையை வந்து விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. நீதி, நேர்மை இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. எப்பயுமே மன்னிக்கும் குணம் இருக்கும். மற்றவங்க பண்ண தப்பை மன்னிக்கிற குணம். இவங்களே கூட ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களா போயிட்டு சாரி கேட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல குணம் இருக்கும். மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்கள், சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. சிம்மராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2ஆம் அதிபதியாக வரக்கூடிய புத பகவான் 11ஆம் அதிபதியாகவும் வராது. பணமும் உங்களுக்கு அதிகமாகவே வரும். ஆனால் வந்து விரயங்களும் அதிகமாக இருக்கும், செலவுகள் அதிகமாக இருக்கும். 3ஆம் அதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் சுக்கிரன். இந்த சுக்கிரனின் நிலைமையை பொறுத்து உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் சுக்கிரன் ஆட்சி ஒரு நட்பு வீட்டில் இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு முயற்சிகள் எல்லாமே வெற்றி ஏற்படும். தைரியம் வீரம் உடையவங்களாக நீங்கள் இருப்பீங்க. வீரமான பெண்ணாக இருப்பீங்க. தைரியமாக இறங்கி ஒரு வேலையை செயல்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. போல்டானவங்களாக இருப்பாங்க. சகோதர சகோதரிகள் மேலே ரொம்பவே பாசம் வச்சுருப்பாங்க. அதே சமயத்தில் இவங்களுக்கு அவர்களால் சில கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு ஏற்படும். வீடு, வாகனம் போன்றவற்றை இவங்க சுய உழைப்பால் தன்னுடைய முயற்சியால் சம்பாதிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். அதே போல் அரசு பணிக்கு போகிறது கூட சுக்கிரன் நல்லா இருந்தால் நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போது 4ஆம் பாவதியாக வரக்கூடியவர் செவ்வாய், அவர் தான் 9ஆம் அதிபதியாகவும் வராரு. அப்போது பூர்வீக சொத்து இருந்தாலுமே இவங்க பூர்வீக சொத்துல இல்லாத மாதிரி பூர்வீக சொத்தை விட்டுட்டு வெளியே போயிட்டு வாழக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும். பூர்வீக சொத்தால் பெரிய நன்மைகள் ஏற்படுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தான் சில பேருக்கு. அதே போல் தாயார் மேலே ரொம்பவே பாசம் வச்சுருப்பாங்க. தந்தை மேலேயும் அதே போல் தான் நிறைய பாசம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்காக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் தந்தையை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும். தந்தையின் அன்பு கொஞ்சம் கிடைக்காத அளவுக்கு சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் தான் 8ஆம் அதிபதியாகவும் வராரு. உயர்கல்வி எப்படியோ படிச்சிடுவாங்க, படிக்கிறதுக்கான யோகமும் இருக்குது. அதே போல் இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் தங்கமானவர்களாகவே இருப்பாங்க. சொன்னதை கேட்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க சொல்கிறத கேட்டு நடக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. மேக்சிமம் பிள்ளைகளை கண்டித்து வளர்க்கக்கூடியவங்களாகவும் சிம்மராசி பெண்கள் இருப்பாங்க. அதே போல் 6ஆம் அதிபதியாகவும் 7ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் சனி பகவான். திருமண வாழ்க்கை தான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். திருமண வாழ்க்கையை சொல்லணும் அப்படின்னா இவங்களுக்கு காதல் திருமணம் செய்யறதுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். காதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். காதல் திருமணம் நடக்கும். அதே போல் அந்நியத்தில் தான் மேக்சிமம் திருமணம் நடக்கும். திருமண வாழ்க்கையில் சில கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருக்கும். சனியினுடைய நிலைமையை பொறுத்து திருமண உறவில் சில பிரச்சனைகளை இவங்க சந்திக்கக்கூடியவங்களாகவே இருக்காங்க. ஆனால் வெளிப்படையாக பார்க்கும்பொழுது தெரியாது. ரொம்ப அந்யுன்யமான தம்பதியர், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க இப்படி தான் மற்றவங்களுக்கு தெரியும். ஆனால் உள்ளே போனால் தான் தெரியும். ஏதோ ஒரு வகையில் விட்டு கொடுத்துட்டு பொறுமையாக வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் தன்னுடைய பிள்ளைகளுக்காக எதையுமே விட்டு கொடுத்து வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. சின்ன வயசில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பிற்பகுதி வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே நிதானமாக செயல்படக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைவரின் குற்றம் குறைகளை சுட்டி காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. இவங்க கூட பழகுற நண்பராக இருக்கட்டும், வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குறையை சொல்லி காமிக்கிறதாலேயே சில எதிர்ப்புகளும் சில பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடியவங்களாகவே இவங்க இருக்காங்க. அதுவே குடும்ப வாழ்க்கையில் கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்குது. சிம்ம ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைவரை ரொம்பவே ஆழமாக நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ரொம்ப டீப்பாக நேசித்து தான் திருமணம் பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் கல்யாணத்துக்கு பிறகாவது அவங்கள நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
எதையுமே சமாளித்து அந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடியவங்க. என்னதான் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கை துணைவரை பற்றி மற்றவங்க கிட்ட விட்டு கொடுத்து பேசுகிறவங்களா இருக்கவே மாட்டாங்க. எப்பயுமே அவரை உயர்த்தி தான் பேசுவாங்க. தன் வாழ்க்கை துணைவர் மேலே இனம் புரியாத ஒரு நேசிப்பை காட்டுவாங்க. இதுதான் முக்கியமான விஷயமா இருப்பாங்க. பெரும்பாலான பெண்கள் தனி குடித்தனத்தை விரும்பக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. சிம்மராசி பெண்களால் வாழ்க்கை துணைவருக்கு நிறையவே ஆதாயம் ஏற்படும். இவங்களா சம்பாரித்த பணத்தை குடும்பத்துக்காக கொடுப்பாங்க. அதனால் வாழ்க்கை துணைவருக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட்டாகவும் சிம்மராசி பெண்கள் இருப்பாங்க. எவ்வளவுதான் குடும்ப வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. வேலை செய்கிற இடத்துல காட்டிக்கவே மாட்டாங்க. சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கும், அதை வெளியே சொல்லிக்கவே மாட்டாங்க. மற்றவங்களுக்கு நிறைய கைட்லைன்ஸ் இவங்க சொல்லுவாங்க, ஆனால் மற்றவங்க சொல்கிறத இவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் 12ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சந்திரவன். மேக்சிமம் அப்பப்போ இடமாற்றங்கள், இடையூறுகள், இன்னல்களை வேலை விஷயத்தில் சந்திப்பாங்க. பயணம் அதிகமாக இருக்கும், பண விரயம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லணும். வேகமாக செயல்படதான் நினச்சி அவசர முடிவு எடுத்துடுவாங்க. அதை மட்டும் தவிர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் தோற்றப்பொலிவு உள்ளவங்களாக இருப்பாங்க, மகிழ்ச்சியானவங்களாக இருப்பாங்க, மற்றவங்கள நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, கலைகளில் ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. காதலில் விழுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்க நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வெளிப்படையாக எதையுமே சொல்லிடுவாங்க, மனசில் வச்சுக்கவே மாட்டாங்க. எடுத்தெறிஞ்சு கூட சில நேரம் பேசுகிறதால மனஸ்தாபம் மற்றவங்களுக்கு ஏற்படும். இதை மாற்றிக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கடின உழைப்பாளிகள், முன்கோபம் இருக்கும். முன்கோபத்தில் பேசுகிறதால உங்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் மாற்றிக்கிட்டிங்கன்னா லைஃப்பில் நீங்கள் ரொம்பவே நல்லா இருப்பீங்க. சிம்மராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை அடக்கி ஆளக்கூடிய தன்மை இருக்கும். அந்த தன்மை இருந்தாலுமே வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சிம்மராசி பெண்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேலும் செல்வ செழிப்போடு சீரும் சிறப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.